ஐ.எஸ்.ஐ.எஸ் என்ற அமைப்பை பற்றி அல்லது இஸ்லாமிக் ஸ்டேட் என்று பேசப்படுகிற அமைப்பை பற்றி மிக நீளமான விளக்கங்களை வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் போட்டிருக்கிறோம். இப்பொழுது நடந்த ரஷ்யாவின் தாக்குதலுக்கு பின் ரஷ்யா கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து இரண்டு உண்மைகளை எடுத்து வெளியிடுகிறது. ஒன்று, இதுவரைக்கும் நம்பப்பட்டது ஐஎஸ்ஐ ஒரு தனியான அமைப்பு என்று. இல்லை, அது அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸ். அதே போல MI6 என்ற ஆங்கில நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் ரெண்டரும் உருவாக்கியது. அவர்களை சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் the men in hired guns, அதாவது அவர்கள் வாடகைக்கு அமர்த்தப்பட்டவர்கள், பணம் கொடுத்து வாடகைக்கு அமர்த்தப்பட்டவர்கள். அவர்கள் இப்பொழுது ஈரான், சைனா, ரஷ்யா ஆகிய அமெரிக்காவினுடைய எதிரிகளுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பது தெளிவாகப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இப்பொழுது பல கைதுகள் ஐ.எஸ்.ஐ.எஸ் என்ற பெயரில் நடத்தப்படுகின்றன. இவை அவ்வளவும் அமெரிக்காவினுடைய உருவாக்கம் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களெல்லாம் அந்தந்த வழக்குகளிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும்.